கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். மீண்டுமாய் ஒரு புதிய நாளிலே தேவன் நம்மை சந்திக்க செய்த கிருபைக்காக நான் தேவனை அதிகமாய் ஸ்தோத்தரிக்கிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். செப்பனியா மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தினுடைய கடைசி பகுதியை நாம் பார்க்கிறோம். இனி தீங்கை காணாதிருப்பாய். ஆமென். ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு வாக்கு கொடுக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில எத்தனை தீங்கை பார்த்திருக்கிறீங்க, எத்தனை விதமான கஷ்டங்களை பார்த்திருக்கிறீங்க, எத்தனை விதமான போராட்டங்களை பார்த்துட்டு இருக்கீங்க. சுற்றிலும் பார்க்கும்போது தீங்க தீமையான மனிதர்கள், நடக்கிற காரியங்கள் எல்லாம் தீமையான காரியங்கள். இதே போல அநேகமான சூழ்நிலைகளை உங்க வாழ்க்கையில நீங்க கடந்திருப்பீங்கன்னா ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், இனிமேல் உங்க வாழ்க்கையில தீங்கை நீங்கள் காணாதிருப்பீர்கள். இதுவரைக்கும் என்னென்ன தீங்கெல்லாம் உங்க வாழ்க்கையில பார்த்தீங்களோ அந்த தீங்கெல்லாம் பார்த்து எத்தனை கஷ்டங்கள் எத்தனை வேதனைகள் மத்தியில நீங்க போனீங்களோ ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், இனி உங்க வாழ்க்கையில அந்த தீங்கு இருக்காது. அந்த தீமையான மனிதர்கள் உங்க வாழ்க்கையில இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை, அப்படிப்பட்ட ஒரு அதிசயத்தை, அப்படிப்பட்ட ஒரு நல்ல புதிய வாசலை ஆண்டவர் உங்களுக்கு திறந்து கொடுப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இது எப்படி ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது அந்த வசனத்தினுடைய முதற் பகுதியை நாம வாசிச்சோமானால் செப்பனியா மூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தினுடைய முதல் பகுதி சொல்லுகிறது, கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார், இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். அதனால இனிமேல் என்ன செய்ய மாட்டீங்க அப்படின்னா தீங்கை நீங்கள் காண மாட்டீர்கள். ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, உங்கள் ஆக்கினைகளை ஆண்டவர் அகற்றி விட்டார், உங்கள் சத்துருக்களை உங்களை விட்டு ஆண்டவர் விலக்கி அவர் உங்கள் நடுவிலே வந்து வாசம் பண்ணுவார். ஏன்னா ஆண்டவர் நம்மோடு கூட வரும்போது நம் மத்தியிலே அவர் இருப்பாரானால் நமக்கு எல்லா விதங்களிலையும் நன்மையும் ஆசீர்வாதமும் மட்டும்தான். ஏன்னா வசனம் சொல்லுகிறபடி நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. அவர் தீமையை கொடுக்கிற தேவன் அல்ல, தீமையையும் அவர் நன்மையாய் மாற்றுகிற தேவன். தீமையாக வந்தாலும் அவர் நம் நடுவில் இருக்கிற பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அந்த தீமையுமே நன்மையாக மாற ஆரம்பித்து விடும். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமான நீங்கள் செய்யப்பட்ட ஆக்கினைகள், உங்க மேல வைக்கப்பட்ட ஆக்கினையின் தீர்ப்புகள் எல்லாமே ஆண்டவர் மாற்றி போட்டு உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருக்களை உங்கள் மத்தியிலே இல்லாமல் போக பண்ணி அவர்களை உங்களை விட்டு கர்த்தர் விலக்கி இன்னைக்கு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், அவர் உங்கள் நடுவிலே வாசம் பண்ண போகிறார். அவர் உங்க வீட்டுக்குள்ள வந்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். அதனால இனிமேல் உங்க வாழ்க்கையில தீமை இருக்காது.
ஆண்டவர் அதை தான் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இனிமேல் அந்த தீமை பார்க்க மாட்டீங்க. இது வரைக்கும் தீமையை பார்த்துட்டேனே, இது வரைக்கும் தீமையை மட்டுமே தான் என் வாழ்க்கையில நான் பார்த்திருக்கிறேன், என் வாழ்க்கையில கண்ணீரை மட்டுமே தான் நான் பார்த்திருக்கிறேன்னு சொல்லி நீங்க ஒருவேளை கதறுகிற ஒரு நிலைமையில நீங்க இருப்பீங்கன்னா, ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இனி தீங்கை காணாதிருப்பீர்கள். இனிமேல் உங்க வாழ்க்கையில அப்படிப்பட்ட தீமை இருக்காது. அப்படிப்பட்ட தீய மனிதர்களை நீங்க பார்க்க மாட்டீங்க. ஏன் அப்படின்னா உங்கள் மத்தியிலே தேவன் உலாவி வருவார். உங்க வீட்டுக்குள்ள தேவன் உலாவி வருவார். உங்க ஆலயத்துல தேவன் உலாவி வருவார். நீங்க வேலை செய்கிற இடங்கள்ல தேவன் உலாவி வருவார். நீங்க பிசினஸ் பண்ற இடங்கள்ல தேவன் உலாவி வருவார். அவர் உலாவி வர ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா அந்த இடத்துல எந்த சத்துருக்களும் நிற்க முடியாது. அவர் எப்ப உலாவி வருவார் தெரியுமா? துதிகளின் மத்தியிலே அவர் வாசம் பண்ணுகிற தேவன். நீங்க ஆண்டவரை துதிச்சீங்க அப்படின்னா அவர் உங்க மத்தியிலே தான் இருப்பார். அவர் உங்களோடு கூட இருப்பார். அவருக்கு ஆண்டவரை துதிக்கிறது பாடுகிறது அப்படின்னா ஆண்டவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால உங்க வாயிலிருந்து எப்பொழுதுமே துதியின் சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கணும். அப்ப உங்க வாயில ஆண்டவரை துதித்து பாடுகிற அந்த துதியின் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும்போது அங்க என்ன நடக்கும் அப்படின்னா தேவன் உங்களோடே இருந்து கொண்டு இருப்பார். நீங்க வீட்டுல பாடி துதிக்கிற சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கணும். கேட்டுக்கிட்டே இருந்துச்சுன்னா அந்த இடத்துல தேவன் உலாவிக் கொண்டே இருப்பார். அப்ப எந்த தீங்கும் உங்க குடும்பத்துக்குள்ள வரவே முடியாது. நீங்க வேலை செய்கிற ஸ்தலத்துல போறீங்கன்னா அந்த இடத்துல உங்க இருதயத்துல பாடி ஆண்டவரை துதித்து கொண்டே இருங்க, ஆண்டவரை ஆராதித்து கொண்டே இருங்க, ஆண்டவரை துதித்து நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டே இருங்க. அந்த இடத்துல ஒரு சத்துருவின் கிரியைகளும் உங்களை நெருங்க முடியாது. அந்த இடத்துல ஒரு தீங்கையும் நீங்க பார்க்க மாட்டீங்க. அதே போல நீங்க பிசினஸ் பண்ற இடம், நீங்க டிராவல் பண்ணும்போது எல்லா இடத்துலையும் உங்க வாயிலிருந்து துதியின் சத்தம், இருதயத்திலிருந்து அப்படியே அந்த துதியின் சத்தம் எழும்ப எழும்ப. ஒரு சில இடங்கள்ல நம்ம வாய் விட்டு நம்ம துதிக்க முடியாது. அப்ப இருதயத்தின் ஆழத்திலிருந்து அந்த துதியினுடைய சத்தத்தை நீங்க கொடுக்கும் போது ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். ஆண்டவருடைய பிரசன்னம் உங்களை நிரப்பிக் கொண்டே இருக்கும். ஆண்டவருடைய பிரசன்னம் உங்களை நிரப்ப ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா உங்களை சுற்றிலும் இருக்கிற எல்லா கிரியைகளும் அழிக்கப்பட்டு போகும். எல்லா தீமைகளும் அந்த இடத்துல நன்மையாக மாற ஆரம்பித்து விடும். ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இனிமேல் அப்படி பண்ண ஆயத்தமா இருக்கிறீங்க. நீங்க அப்படி பண்றதுக்கு ஆயத்தமா இருந்தீங்கன்னா உங்களுடைய நாவுகள்ல துதியின் சத்தம் எழும்பிக் கொண்டே இருக்குமானால் உங்க கூட ஆண்டவர் இருந்து கொண்டே இருப்பார். உங்களை சுற்றிலும் எந்த தீங்கும் உங்களை நெருங்காதபடிக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து கொள்ளுவார். ஆமென். இப்ப ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்குறீங்களா? ஆண்டவரே, நான் துதித்து கொண்டே இருப்பேன். ஆண்டவரே, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் என்று சொல்லி ஒரு பக்தன் சொன்னாரே, அதே மாதிரி இன்னைக்கு ஆண்டவரிடத்துல ஆண்டவரே நான் அறிக்கையிடுறேன்ப்பா, உங்களை துதிக்கிற துதியின் சத்தம் என் வாயை விட்டு என்றைக்குமே போகாது. என் வேலையை உங்களை துதித்து கொண்டே இருப்பதுதான். நீங்க என்ன வேலை பார்த்தாலும் சரி, ஆண்டவரை துதித்து கொண்டே உங்க இருதயம் ஆண்டவரோடு துதித்து கொண்டு ஆண்டவரோடு கூட இணைந்திருக்கிற ஒரு காரியத்துல நீங்க இருப்பீங்கன்னா எந்த தீங்கும் உங்கள் எல்லைகளை நெருங்க முடியாது, உங்களோட பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நெருங்க முடியாது. விரோதமா எழும்புறாங்களா உங்க மேல இருக்க தேவ பிரசன்னம் அதை உடைத்து போடும். ஏன்னா ஆண்டவர் நம் மத்தியிலே உலாவ ஆரம்பித்து விட்டால், ஆண்டவர் நம் மத்தியிலே இருப்பாரானால் அந்த இடத்துல தீங்கு நம்மை நெருங்கவே முடியாது. ஆண்டவர் இந்த நாளில உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். துதிக்கு ஆயத்தமா? ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண்டவரை நான் ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். இந்த வார்த்தை சொல்லி ஆண்டவரே உங்க துதி எப்போதும் என் வாயில இருக்கும்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா அவர் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், நான் உங்கள் நடுவுல இருப்பேன், இருந்து அந்த தீங்கை எந்த தீங்கு உங்க வாழ்க்கையில வரவிடாதபடிக்கு எல்லாவற்றையும் மாற்றுகிற ஒரு நல்ல தேவன் இந்த காலை வேளையில உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். அப்படியே ஆண்டவருடைய பாதத்துல ஒப்பு கொடுக்கலாமா? தகப்பனே, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணுகிற தேவனே, உங்க பிள்ளைகள் மத்தியில நீங்க இருக்கணும்னு விரும்புறீங்கப்பா. அதனால இந்த நாளிலே உங்க பிள்ளைகளுக்கு ஆலோசனை கொடுக்குறீங்க. அவர்களுடைய வாயில எப்பொழுதுமே துதியின் சத்தம் எழும்பிக் கொண்டே இருக்கணும்னு இந்த ஆலோசனையை அந்த பிள்ளைகள் பிடித்து கொண்டு உமக்குள்ளாக இன்னும் அதிகமாய் வளர கர்த்தர் கொடுக்க போகிற நல்ல கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. எல்லா தடைகளும் மாறட்டும் ஆண்டவரே. இனி தீங்கை காணாதிருப்பாய்ன்னு சொன்ன வார்த்தையின்படி இந்த பிள்ளைகள் தீங்கை காணாதிருக்கும்படிக்கு அவர்களுடைய வாயில துதியின் சத்தம் எழும்புவதாக. அவருடைய நாவுகளிலே எப்பொழுதும் தேவனை துதிக்கிற துதியின் சத்தம் குறையாதபடிக்கு இருக்கிற ஒரு அபிஷேகத்தை உங்க பிள்ளைகள் மேல இப்பொழுதே கர்த்தர் வைக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். அவர்கள் வீடுகள்ல துதியின் சத்தங்கள் எழும்பட்டும், வேலை செய்கிற இடங்கள்ல துதியின் சத்தம் எழும்பட்டும், அவங்க பிசினஸ் பண்ற இடத்துல துதியின் சத்தம் எழும்பட்டும். எல்லா இடங்கள்லயும் எழும்புகிற பொழுது அவர்களை சுற்றிலும் இருக்கிற எல்லா தீமைகளும் மாறி தேவனாகிய கர்த்தர் நீங்க உங்க பிள்ளைங்களை நன்மையால நிரப்ப போகிற நல்ல கிருபைக்காக ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உங்க கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. கர்த்தர் உங்களுடைய பிள்ளைகளை பார்த்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.